சமீபத்தில் ஒரு வெளிநாட்டு நிருபர், சார் நீங்கள் எப்போ கிளம்புவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வாயாலேயே, ஐயோ நீங்கள் பயங்கர திறமசாலி, நீங்கள் இன்னும் பல கேம் விளையாடலாம் அப்படின்னு பதில் சொல்ல வச்ச நம்ம கூல் கேப்டனோட வாழ்க்கை எங்கே எப்படி ஆரம்பிச்சது தெரியுமா? நம்ம தலை தோனியோட அப்பா அம்மா பான்சிங் தேவகிக்கு மொத்தம் மூணு பசங்க. மொதல் புள்ள நரேந்திர சிங், இப்போ அரசியல்ல இருக்காரு. ரெண்டாவது புள்ள ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி நம்ம தலை மகேந்திர சிங் தோனி. தோனியோட தங்கச்சி ஜெயந்தி ஒரு ஸ்கூல்ல டீச்சரா இருக்கிறாங்க. இவங்க அஞ்சு பேரும் சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் இருந்தவங்க தான். ராஞ்சியில் டிஏவி ஜவஹர் ஸ்கூலில் தான் நம்ம தோனி படிச்சுட்டு இருந்தாரு. படிப்புன்னு பார்த்தா ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், ஆனால் விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, ஆறாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்த நம்ம தலை தோனி ஃபுட்பால் கோல் கீப்பிங்கில் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறதை பார்க்குறாரு அந்த ஸ்கூலோட senior P T master Banerjee. Banerjee தோனியை ஒரு நாள் கூப்பிட்டாரு.
மகேந்திரா, இங்க வா.
Yes sir.
ரெண்டு மூணு மேட்ச் கவனிச்சேன், கோல் கீப்பரா பின்றப்பா.
Thanks sir.
உனக்கு கிரிக்கெட் விளையாட தெரியுமா?
இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை தெருவில் கிரிக்கெட் விளையாடிருக்கேன் சார். மற்றபடி பெருசாக கிரிக்கெட் பற்றி தெரியாது சார்.
நீ கோல் கீப்பிங் நல்லா பண்றப்பா. கிரிக்கெட்லேயும் விக்கெட் கீப்பிங் உண்டு. நம்ம ஸ்கூல் டீமில் அவ்வளவா விக்கெட் கீப்பர் சரியில்லை. எனக்கு என்னமோ கிரிக்கெட்லையும் விக்கெட் கீப்பிங் நீ நல்லா பண்ணுவேன்னு தோணுது. உனக்கு இஷ்டம் இருந்தால் சொல்லு, நம்ம கிரிக்கெட் டீமுக்குள்ளே நீ வரலாம்.
தோனியோட வாழ்க்கை மாறினது இந்த இடத்துல தான். நம்ம எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய சாதாரணமான வாய்ப்புகள் நம்ம கண்ணு முன்னாடி கடந்து போகும். யார் அதை சரியாக பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க தான் வரலாற்றில் வெற்றியாளராக உள்ள போவாங்க அப்படிங்கிறத இந்த சம்பவத்தின் மூலம் தெரிஞ்சுக்கலாம்.
எனக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக செய்வேன். நான் ரெடி சார்.
ஓகேப்பா, நீ நாளைக்கு ப்ராக்டிஸ் வந்துரு.
அங்கே அடிக்க ஆரம்பிச்சது தோனி அடி. நம்ம ஆளுங்க பெல் அடிச்சிட்டாங்க. ஸோ மறுபடியும் நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு விகடன் ஆடியோ மறந்துடாதீங்க.